எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்ம நம்மளோட சேனலில் திரு Shiv Kera அவர்களுடைய you can win புத்தகத்தை தமிழில் இருபது இருபது நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக கேட்டுட்ருக்கோம். வாங்க இன்னைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
இதை மட்டும் நான் செய்திருந்தால், நான் மட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் அதிக முயற்சி எடுத்திருந்தால். இன்றே உங்களால் செய்ய முடிந்ததை ஒருபோதும் நாளை வரை தள்ளி போடாதீர்கள். பெஞ்சமின் பிராங்க்லின். வெற்றி பெற்றவர்கள் எல்லாருமே தம் வேலைகளை தள்ளி போட விரும்பி பின்னர் சில காரணங்களால் அவ்வாறு செய்ய முடியாமல் போனவர்கள்தான் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். என்றாவது ஒரு நாள் நான் இதை செய்துவிடுவேன் என்று சிலர் சொன்னால் என்னாலும் அதை அவர்கள் செய்யப்போவதில்லை என்று உறுதியாக நம்பலாம். சிலர் வீட்டை விட்டு வெளியே வரும் முன்னையே விளக்குகள் எல்லாம் பச்சை நிறமாக மாறட்டும் என்று காத்திருப்பார்கள். ஆனால் அப்படி ஒருபோதும் நடப்பதில்லை. அவர்கள் தொடங்குவதற்கு முன்னாலேயே தோல்வியடைவார்கள். இது மிகவும் வருந்தத்தக்கது. தள்ளி போடுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். தள்ளி போடும் பழக்கத்தை தள்ளி வைப்பதற்கு இதுவே தருணம் அல்லவா? படிநிலை மூன்று, நன்றி மனப்பான்மையை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கிடைத்துள்ள நன்மைகளை கணக்கிடுங்கள். உங்களது பிரச்சனைகளை கணக்கிட வேண்டாம். ஒரு விபத்தாலோ அல்லது நோயாலோ ஒருவர் தற்செயலாக குருடாகவோ முடமாகவோ ஆகிவிட்டாலும் கூட உடன்பாட்டின்படி லட்சக்கணக்கான ரூபாய்களை நஷ்ட ஈடாக பெறுவதை அடிக்கடி கேட்கிறோம். இருந்தாலும் நம்மில் எத்தனை பேர் அவர் போல் இருக்க விரும்புவோம்? பெரும்பாலானோர் விரும்ப மாட்டோம். நம்மிடம் இல்லாதவற்றை பற்றி குறை சொல்வதிலேயே நமது கவனம் மிகவும் செலுத்துவதால் நம்மிடம் உள்ளவற்றை பார்க்க தவறிவிடுகிறோம். நாம் நன்றி உணர்வுடன் இருப்பதற்கு பல காரணங்கள் உள்ளன. நான் உங்களிடம் உங்களுக்கு கிடைத்துள்ள நன்மைகளை எண்ணி பாருங்கள், உங்கள் பிரச்சனைகளை அல்ல என்று சொல்லும்போது சொல்லும்போது போதும் என்ற மனத்துடன் பேசாமல் இருந்து விடுங்கள் என்பது செய்தி அல்ல. இதையே நீங்கள் செய்தியாக பெற்றிருந்தால் ஒன்று நான் எனது கருத்தை தவறாக சொல்லியிருக்க வேண்டும், அல்லது நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட பொருளை எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். விருப்பப்பட்ட பொருளை எடுத்துக்கொள்வதற்கான உதாரணம் ஒன்றை நான் சொல்ல வேண்டும் என்றால், நான் உங்களுடன் நான் கேள்விப்பட்ட கதை ஒன்றை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த கதை குடிகாரர்கள் மத்தியில் ஒரு விருந்தினராக பேசப்போன ஒரு டாக்டரை பற்றியது. அவர்களுடைய உடல் நலக்கு நலனுக்கு குடி கெடுதியானது என்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டி அவர்கள் மனதில் எளிதாக படியும்படியான செய்முறை ஒன்றை அவர் நடத்தி காட்ட விரும்பினார். அவரிடம் இரு பாத்திரங்கள் இருந்தன. ஒன்றில் தூய நீரும் மற்றொன்றில் கலப்ப கலப்படமில்லாத ஆல்கஹாலும் இருந்தன. அவர் ஒரு மண்புழுவை நீரில் விட்டார். அது ஆழமாக நீந்தி மேலே வந்தது. இன்னொரு மண்புழுவை ஆல்கஹாலில் விட்டார். அந்த மண்புழு எல்லாருடைய கண்களுக்கும் முன்னாலேயே சிதைந்து சிதறி போனது. நமது உடம்புக்கு உள்ளே உள்ள உறுப்புகளையும் ஆல்கஹால் இவ்வாறே செய்கிறது என்பதை நிரூபிக்கவே அவர் விரும்பினார்.
இந்த கதை என்ன நீதியை உணர்த்துகிறது என்று அவர்களிடம் கேட்டார். பின்னால் இருந்த ஒருவர், நீங்கள் ஆல்கஹால் குடித்தால் உங்களது வயிற்றில் புழுக்களே இருக்காது என்று சொன்னார். இதுதான் செய்தியா? நிச்சயமாக இல்லை. இதுதான் விருப்பப்பட்ட பொருளை எடுத்துக்கொள்வதாகும். அதாவது நாம் எதை கேட்க விரும்புகிறோமோ அதுதான் நம் காதில் விழும். எது உண்மையிலேயே சொல்லப்பட்டதோ அது நம் காதில் விழாது. நமக்கு கிடைத்திருக்கும் நன்மைகள் எல்லாம் புதைந்திருக்கும் புதையல்களாகும். உங்களுக்கு கிடைத்திருக்கும் நன்மைகளை கருத்தில் கொள்ளுங்கள், உங்களது பிரச்சனைகளை அல்ல. படிநிலை நாலு, உண்மையான கல்வியை பெறுங்கள். முதலில் சில புராதன நம்பிக்கைகளை வெளியே கொண்டு வரலாம். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் நாம் கல்வி கற்கிறோம் என்பதே பொதுவானதொரு நம்பிக்கையாகும். நான் பல்வேறு நாடுகளில் கருத்தரங்குகளை நடத்துகிறேன். அப்பொழுதெல்லாம் கருத்தரங்க பார்வையாளர்களிடம் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் நாம் உண்மையிலேயே கல்வி கற்கிறோமா என்று கேட்பேன். சிலர் கல்வியறிவு பெறுகின்றனர், பலர் அதை பெறுவதில்லை என்பதே அவர்கள் அவர்களிடம் இருந்து வரும் வழக்கமான பதிலாகும். நாம் பள்ளிகளில் இருந்தும் கல்லூரிகளிலிருந்தும் பலவிதமான தகவல்களை தான் பெறுகிறோம். என்னை தவறாக புரிந்து கொண்டு விடாதீர்கள். கற்றவராக ஆவதற்கு தகவல்கள் நமக்கு தேவைதான். ஆனால் கல்வி பற்றிய உண்மையான அர்த்தத்தை நாம் அறிந்தாக வேண்டும். அறிவு சார்ந்த இன்டலெக்சுவல் அறிவு சார்ந்த கல்வியானது நமது மூளையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். பண்பு சார்ந்த வேல்யூ பேஸ்ட் கல்வியானது பண்பு சார்ந்த கல்வியானது இதயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். உண்மையில் நமது இதயத்தை தொடாத கல்வி அபாயகரமானதாகும். நமது அலுவலகத்தில், வீடுகளில், சமுதாயத்தில் ஒரு ஒழுங்கை, மதிப்பை உருவாக்க நாம் விரும்பினால் நீதி நெறிகளில் நாம் ஒரு குறைந்தபட்ச கல்வி அறிவையாவது அடைந்திருக்க வேண்டும். நேர்மை, பரிவு, தைரியம், விடாமுயற்சி, பொறுப்புணர்வு போன்ற அடிப்படை குணாதிசயங்களை உருவாக்கும் கல்வி மிக மிக முக்கியமானது. நமக்கு மேலும் மேலும் கல்லூரி கல்வி தேவையில்லை. பண்பு சார்ந்த கல்வியே நமக்கு தேவை. சிறந்த சிறந்த பல்கலைக்கழக பட்டங்களை வைத்துக்கொண்டு நற்பண்புகள் அறவே இல்லாதவர்களை விட பட்டங்கள் ஏதும் பெறாமல் நற்பண்புகளில் தேர்ச்சி பெற்றவர்கள் வாழ்க்கையில் முன்னேறவும் வெற்றி அடையவும் வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகும். நன்னடத்தையை வளர்ப்பது, பண்பு மற்றும் நெறிகளை கற்றுத்தருவது போன்றவை குழந்தைகளின் இளம் பிராயத்தில் இன்றியமையாததாகும். ஏனென்றால் எந்த குழந்தையும் இப்படிப்பட்ட பண்பு சார்ந்த அறிவுடன் பிறப்பதில்லை. நற்பண்புகளை வளர்க்காத கல்வி. உண்மையான கல்வி என்பது மூளைக்கும் இதயத்திற்கும் பயிற்சி அளிக்கிறது. படிப்பறிவில்லாத திருடன் ஒருவன் ஒரு சரக்கு பெட்டியில் இருந்து திருடலாம். ஆனால் படித்த திருடன் ரயில் பாதை முழுவதையும் திருடிவிடுவான். பல்கலைக்கழகங்கள் உயர்ந்த திறன் வாய்ந்த காட்டு மிராண்டிகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் இளைஞர்களுக்கு மிகவும் தேவையான அடிப்படை நற்பண்புகளை நாம் வழங்குவதில்லை. Stephen Muller.
நாம் அறிவிற்கும் ஞானத்திற்கும் போட்டியிட வேண்டுமே தவிர மதிப்பெண்களுக்கு அல்ல. அறிவு என்பது புள்ளி விவரங்களை குவிப்பதாகும். ஞானம் என்பது அதனை எளிதாக்குவது ஆகும். நிறைய கற்காமலேயே கூட ஒருவர் நல்ல மதிப்பெண்களையும் பட்டத்தையும் பெற்றிருக்கலாம். ஒருவரால் கற்க முடிந்த மிக முக்கியமான விஷயமே எப்படி கற்பது என்பதாகும். மக்கள் மனப்பாடம் செய்கிற திறமையோடு கல்வியை ஒப்பிட்டு குழம்பிக் கொள்கிறார்கள். நற்பண்புகளை வளர்க்காத கல்வியானது சமுதாயத்திற்கு பேராபத்தையே விளைவிக்கும். கல்வி என்பது நல்ல முடிவுகளை எடுக்கும் திறன் என்று பொருளாகாது. சாலை ஓரத்தில் ரொட்டி விற்று கொண்டிருந்த ஒருவனை பற்றிய கதை ஒன்றுள்ளது. அவன் படிப்பறிவில்லாதவன். ஆகவே அவன் எப்போதும் செய்தித்தாள்களை படித்ததில்லை. அவனுக்கு காது சுத்தமாக கேட்காததால் அவன் எப்போதுமே ரேடியோ கேட்டதில்லை. அவனது கண்கள் பலவீனமாக இருந்ததால் அவன் எப்பொழுதுமே டெலிவிஷனை பார்த்ததில்லை. ஆனால் அவன் மிக உற்சாகமாக நிறைய ரொட்டிகளை விற்று வந்தான். அவனது விற்பனையும் லாபமும் அதிகமாயிற்று. அவன் அதிக மாவை வாங்கினான். பெரியதொரு சிறந்ததொரு ஸ்டவ் அடுப்பை வாங்கி கொண்டான். அவனது வியாபாரம் இவ்வாறு பெருகிக் கொண்டிருந்த போது கல்லூரியிலிருந்து சமீபத்தில் பட்டம் பெற்று திரும்பிய அவனது மகன் தன் தந்தைக்கு உதவியாக வந்து சேர்ந்தான். பிறகு ஒரு நாள் வினோதமாக ஒன்று நிகழ்ந்தது. மகன், அப்பா, நீங்கள் நம் வியாபாரத்தில் நம் பாதைக்கு குறுக்காக ஒரு பெரிய தேக்க நிலை வந்து கொண்டிருப்பதை உணரவில்லையா என்று கேட்டான். இல்லை மகனே, அதை பற்றி எனக்கு சொல்லேன் என்று வியாபாரி கேட்டான். மகன், சர்வதேச அளவில் சூழ்நிலை மிகவும் மோசமாக உள்ளது. உள்நாட்டிலோ அதைவிட மோசமாக உள்ளது. நாம் வரப்போகிற மோசமான காலத்தை எதிர்நோக்க தயாராக இருக்க வேண்டும் என்றான். அவனது மகன் கல்லூரியில் படித்திருந்தாலும், செய்தித்தாள்களை படித்திருந்தாலும், ரேடியோவில் செய்திகள் கேட்டிருந்தாலும் அவனுக்கு எல்லாம் தெரியும் என்றும் அவனது அறிவுரையை அவ்வளவு லேசாக எடுத்துக்கொண்டு விடக்கூடாது என்றும் அந்த ரொட்டி வியாபாரி நினைத்தான். ஆகவே அடுத்த நாள் அவன் குறைந்த அளவு மாவையே வாங்கினான். விளம்பர பலகையையும் கலட்டி வைத்துவிட்டு உற்சாகமின்றி உட்கார்ந்து விட்டான். விரைவிலேயே அவனது கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறைய ஆரம்பித்தது. அவனது விற்பனையும் வெகு விரைவில் கீழே போய்விட்டது. தந்தை தன் மகனிடம், மகனே, நீ சொன்னது சரிதான். நாம் ஒரு தேக்கமான சூழலுக்கு நடுவில் தான். நீ இதை பற்றி முன்கூட்டியே எச்சரித்ததை எண்ணி எனக்கு மிகவும் சந்தோஷம் என்றான். இந்த கதை சொல்லும் நீதிதான் என்ன? நாம் பல சமயங்களில் கல்வி அறிவை நல்ல முடிவு எடுக்கும் திறனோடு ஒப்பிட்டு குழப்பிக் கொள்கிறோம். ஒருவருக்கு மிக உயர்ந்த கல்வியறிவு இருந்தும் மிக மோசமான முடிவுகளை எடுக்கலாம். உங்களது ஆலோசகர்களை கவனமாக தேர்ந்தெடுத்து இறுதியில் நீங்களே முடிவெடுங்கள். கீழ்கண்ட தன்மைகளை பெற்றிருந்தால் முறைசார் கல்வி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒருவர் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றியடைய முடியும். நற்பண்பு, தொழிலில் ஈடுபாடு, திட நம்பிக்கை, மரியாதை, பிரச்சனைகளை சமாளிக்கும் தைரியம். வருந்தத்தக்க செய்தி என்னவென்றால், நடமாடும் கல கலை களஞ்சியங்களாக இருக்கும் பலர் நடைமுறை வாழ்க்கையில் பெரும் தோல்வி கண்டவர்கள் என்பதுதான்.
அறிவு என்பது எதையும் விரைவாக கற்பது, திறமை என்பது கற்றதை செயல்படுத்துவது, செயல்திறன் என்பது கற்றதை செயல்படுத்தும் திறமையும் விருப்பமும் ஆகும். விருப்பம் என்பது திறமை படைத்த ஒரு மனிதரை செயல்திறன் உடையவராக மாற்றும் ஒரு மனப்பாங்காகும். எத்தனையோ திறமைசாலிகள் எல்லாம் செயல்திறன் அற்றவர்களாக இருக்கிறார்கள். நல்ல மனப்பாங்கு இல்லாத மனிதர்களிடம் இருக்கும் திறமைகள் உபயோகம் இல்லாமல் போய்விடும். ஒரு பல்கலைக்கழகத்தின் முதல் கடமையானது உண்மையான அறிவை கொடுப்பது, தொழிலை அல்ல, நல்ல குணத்தை கொடுப்பது, தொழில் நுட்பங்களை அல்ல. Winston Churchill. உண்மையான கல்வியறிவு பெற்றவர்கள். உண்மையான கல்வியறிவு பெற்றவர்கள் என்று நான் யாரை குறிப்பிடுகிறேன்? முதலில் தினந்தோறும் தாம் சந்திக்கும் சூழல்களை நன்றாக சமாளிக்கக்கூடியவர்கள். சில சூழல்கள் எழும்போது அவற்றை சரியாக புரிந்து கொண்டு நன்றாக முடிவெடுத்து அதற்கு தக்க நடவடிக்கைகளை எடுக்கக்கூடியவர்கள். அடுத்து எல்லோரிடமும் நேர்மையாகவும் கௌரவமாகவும் நடந்து கொண்டு மற்றவர்கள் தங்களிடம் மோசமாகவும் மனதை புண்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்ளும் போது அதை பொறுத்து கொண்டு தங்களால் இயன்றவரை தமது சகாக்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்பவர்கள். மேலும் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அதை அதிகமாக வெளி வெளிக்காட்டி கொண்டாடாமல், துன்பம் வரும் வேளையில் நொறுங்கி போகாமல் அதை தைரியமாகவும் பொதுவான இயல்புக்கு ஏற்ற வகையிலும் தாங்கிக் கொள்பவர்கள். எல்லாவற்றிலும் முக்கியமாக தங்களது வெற்றி செருக்கால் தறிகெட்டு போய் தங்களது உண்மையான இயல்பிலிருந்து மாறாமல் ஆழ்ந்த அறிவும் சிந்தனையும் படைத்தவர்களாக தங்களது நிலையில் உறுதியுடன் இருந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகளின் மூலம் தங்களுக்கு வந்துவிட்ட நன்மைகளை கண்டு குதூகலிப்பதை விட தங்களது உண்மையான குணநலன்களாலும் அறிவு கூர்மையாலும் அடைந்த நன்மைகளிலேயே அதிக குதூ அதிக குதூகலம் அடைபவர்கள். இத்தகையவற்றில் ஏதேனும் ஒன்றோடு மட்டும் ஒத்துப்போகாமல் இவை எல்லாவற்றோடும் ஒத்துப்போகின்ற குணம் உடையவர்களே உண்மையான கல்வியறிவு பெற்றவர்கள். இவர்களே எல்லா நற்பண்புகளையும் அடைய பெற்றவர்கள். சாக்ரடீஸ். சுருக்கமாக சொன்னால், எந்த ஒரு சூழலிலும் எதை செய்வது என்பதை அறிவோடும் தைரியத்தோடும் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களே கல்வியறிவு பெற்றவர்கள். அறிவு, முட்டாள்தனம், நல்லது கெட்டது, நன்னடத்தை, கொச்சைத்தன்மை போன்றவற்றை உணர்ந்து இவற்றில் சரியானதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் திறமையுடையவர்களாக இருந்தால் அவர்களிடம் எந்த வகையான கல்லூரி பட்டங்கள் இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாம் உண்மையான கல்வியறிவு பெற்றவர்களே. நீங்கள் கேட்கும் சரியான கேள்விகள் எல்லாவற்றிற்கும் விடை அறிந்துள்ளரே அறிந்துள்ளவரே வல்லுனர் ஆவார். பரந்த அடிப்படை கொண்ட கல்வி என்றால் என்ன? ஒரு காட்டிலுள்ள சில மிருகங்கள் ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்க முடிவு செய்தன. அந்த பள்ளியின் மாணவர்களில் ஒரு பறவையும் ஒரு அணிலும் ஒரு மீனும் ஒரு நாயும் ஒரு முயலும் மூளை வளர்ச்சி குன்றிய ஒரு விலாங்கு மீனும் அடங்குவர். ஒரு குழுக்கூட்டம் கூடி அந்த பள்ளியில் ஒரு பரந்த அடிப்படை கொண்ட கல்வியை தரும் நோக்கத்தில் பாடத்திட்டத்தில் பறத்தலையும் மரமேறுதலையும் நீந்துதலையும் நிலத்தில் வலை தோண்டுதலையும் சேர்ப்பதென முடிவெடுக்கப்பட்டது. இதன்படி எல்லா மிருகங்களும் எல்லா பாடங்களையும் கட்டாயம் படிக்க வேண்டும். பறவையோ பறப்பதில் மிக சிறப்பாக தனது திறமையை காட்டி உயர்ந்த மதிப்பெண்கள் பெற்றது. ஆனால் வலை தோண்டுவதை பொறுத்தவரை அது தனது அலகையும் சிறகுகளையும் உடைத்து கொண்டு பின்வாங்க ஆரம்பித்தது. அதனால் மிக விரைவிலேயே அது பறப்பதிலும் மோசமான மதிப்பெண்களை பெற ஆரம்பித்தது. மரம் ஏறுவதிலும் நீந்துவதிலும் அது பெற்றதெல்லாம் வெறும் பூஜ்ஜியம்தான். அணிலோ மரம் ஏறுவதில் சூரப்புலியானதால் அதில் நல்ல மல மதிப்பெண்கள் பெற்று வந்தது. இருந்தாலும் நீந்துவதில் தொடர்ந்து தோல்வி அடைந்து வந்தது. மீன் நீச்சலில் மிக சிறப்பாக செய்தாலும் நீரை விட்டு வெளியே வர இயலாது போகவே மற்ற பாடங்களில் எல்லாம் வெறும் பூஜ்ஜியத்தை பெற்றது. நாய் மட்டும் பள்ளிக்கூடத்தில் சேரவில்லை. அது கட்டணம் செலுத்துவதை நிறுத்தி கொண்டது. அது பாடத்திட்டத்தில் ஒரு பகுதியாக குரைத்தலையும் சேர்க்க வேண்டும் என்று நிர்வாகத்திடம் தொடர்ந்து தகராறு செய்து கொண்டிருந்தது. முயலுக்கு வலை தோண்டுதலில் நல்ல மதிப்பெண்கள் கிடைத்தாலும் அதற்கு மரமேறுவது என்னவோ உண்மையில் ஒரு பிரச்சனையாகவே இருந்தது. ஒவ்வொரு முறை அது மரமேற முயலும் போதும் தலை குப்புற கீழே விழுந்து மூதை மூளை பாதிப்படைந்தது. விரைவிலேயே வலை தோண்டுவதை கூட சரியாக செய்ய இயலாதவாறு போனதால் அதில் கூட பூஜ்ஜியத்தையே மதிப்பெண்ணாக பெற்றது. மூளை வளர்ச்சி குன்றிய விலாங்கு மீனோ எல்லாவற்றையும் அரை குறையாக செய்து எல்லா பாடத்திலும் சராசரி மதிப்பெண்கள் பெற்றதால் வகுப்பில் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றது. அந்த தேர்வுக்குழு பரந்த அடிப்படை கொண்ட கல்வியை ஏதோ ஒரு வகையில் அனைத்து மாணவர்களும் பெற்று கொண்டிருந்ததால் சந்தோஷம் அடைந்தது. இதுவா பரந்த அடிப்படை கொண்ட கல்வி? இல்லவே இல்லை. உண்மையில் மாணவர்கள் தங்களது தனித்தன்மையையும் சிறப்பான திறமைகளையும் கொஞ்சமும் இழக்காத வண்ணம் அவர்களை நிஜ வாழ்க்கைக்கு தயார் செய்வதே பரந்த அடிப்படை கொண்ட கல்வியாகும். நாம் எல்லோருமே சில ஆற்றல்களை இயற்கையாகவே பெற்றிருக்கிறோம். சிட்டுக்குருவியின் உருவம் என்னவோ மிக சிறியதே, ஒரு அவுன்ஸில் பத்தில் ஒரு பங்கு எடையுள்ளதே. ஆனால் இச்சிறிய உருவமே இக்குருவிக்கு தனது சிறகுகளை ஒரு நொடிக்கு எழுபத்தைந்து தடவை அடித்துக் கொள்வது போன்ற சிக்கலான வேலைகளை செய்யக்கூடிய ஆற்றலை தருகிறது. இக்குருவியால் காற்றில் மிதந்தபடியே பூக்களில் உள்ள தேனை குடிக்க முடியும். ஆனால் வானில் மிக உயரத்தில் சிறகடிக்காமல் மிதந்தவாறு பறக்கவோ தரையில் தாவி குதித்து செல்லவோ அதனால் இயலாது. நெருப்பு கோழியோ முன்னூறு பவுண்ட் எடையுடன் கூடிய பெரிய பறவையாக இருந்தும் அதனால் பறக்க இயலாது. ஆனாலும் பனிரெண்டு பதினைந்து அடிகளுக்கு தாவி தாவி ஒரு மணி நேரத்தில் ஐம்பது மைல்கள் வரை ஓடக்கூடிய மிக வலிமையான கால்களை அது பெற்றிருக்கிறது. அறியாமை. இல்லாத அறிவை இருப்பதாக கற்பனை செய்வது கல்வியாகாது, அது அறியாமையே ஆகும். அறியாமை ஒரு குருட்டுத்தனமான தன்னம்பிக்கையை கொடுக்கும். முட்டாள்களிடம் நீங்கள் இப்படிப்பட்ட தன்னம்பிக்கையை பார்க்கலாம். அறியாமை வெட்கப்பட வேண்டிய ஒன்றுதான். ஆனால் அறிந்து கொள்ள விருப்பம் இல்லாமை அதைவிட மிக வெட்கக்கேடாகும். பெஞ்சமின் பிராங்க்லின். அறியாமை என்பது ஒரு பெரிய குற்றமில்லை, ஆனால் அதனோடு வாழ்வதுதான் முட்டாள்தனமாகும்.
சிலர் அறியாமையை வளர்த்து கொண்டு தாம் கல்வியறிவை பெற்றுவிட்டோம் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அறியாமை என்பது இன்பமானதல்ல, துன்பமளிப்பது, துயரம் நிறைந்தது, வறுமைக்கு ஒப்பானது, கொடிய நோய் போன்றது. அறியாமையே இன்பமாக இருந்தால் பலர் ஏன் மகிழ்ச்சியாக இல்லை? குறைந்த அறிவு எப்படி ஆபத்தானதோ அது போலவே பெருமளவிலான அறி அறிவு அறியாமையும் ஆபத்தானது. இது சின்ன புத்தியையும் பயத்தையும் பிடிவாதத்தையும் அகம்பாவத்தையும் பாரபட்சத்தையும் உண்டாக்கிவிடும். இப்பேற்பட்ட அறியாமையை நம் மனத்திலிருந்து நீக்குவதுதான் உண்மையான அறிவாகும். நாம் ஒரு தகவல் தொழில்நுட்ப காலத்தில் வாழ்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் தகவல்கள் மற்றும் புள்ளி விவரங்களின் அளவு இரு மடங்காக பெரி பெருகி வருவதை கணக்கு கணக்கிட்டுள்ளார்கள். இவ்வாறு தகவல்கள் தயாராக இருப்பதால் நாம் அறியாமையை வெகு சுலபமாக துரத்து அடித்து விடலாம். இதில் வருந்துவதற்குரிய ஒரு விஷயம் என்னவென்றால், நமக்கு எது மிக இன்றியமையாதோ அதை தவிர மற்ற எல்லாமே நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. நமக்கு அறிவு சார்ந்த கல்வி மட்டுமே கிடைக்கிறது. மனிதனின் உண்மையான மதிப்பு, அன்பு, பாசம் போன்றவற்றை புரிந்து கொள்ளாமல் வெறும் அறிவு சார்ந்த தகவல்களை சேகரிப்பதில் என்ன நன்மை இருக்கிறது? பள்ளிக்கூடங்கள் அறிவென்னும் நீரூற்றாகும். சில மாணவர்கள் தாகம் தீர அந்த நீரை பருகி வருகிறார்கள். சிலர் ஒரே ஒரு மடக்கு நீரை உறிஞ்ச வருகிறார்கள். வேறு சில மாணவர்களோ வெறுமனே கொப்பளித்து துப்புவதற்காக வருகிறார்கள். பகுத்தறிவு பகுத்தறிவு இல்லாத கல் பகுத்தறிவு இல்லாத கல்வியறிவு அர்த்தமற்றதாகும். பகுத்தறிவு என்பது எதையுமே சரியான விதத்தில் புரிந்து கொண்டு சரியான விதத்தில் செய்து முடிக்கும் பக்குவமாகும். நாம் எல்லோருமே தொடுதல், சுவைத்தல், பார்த்தல், வாசனை அறிதல், கேட்டல் என்ற ஐந்து விதமான புலன்களுடன் பிறந்திருக்கிறோம். ஆனால் வெற்றிகரமான மனிதர்கள் இந்த ஐந்து புலன்களுடன் சேர்ந்து தங்களது ஆறாவது புலனையும் உபயோகப்படுத்துகிறார்கள். அதுவே பகுத்தறிவாகும். பகுத்தறிவிற்கும் கல்விக்கும் நெருங்கிய தொடர்பு ஒன்றுமில்லை. ஒருவருக்கு கல்வியறிவு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவருக்கு பகுத்தறிவு அமைய பெற்றிருக்கலாம். பகுத்தறிவு இல்லாத நிலையில் மிக உயர்ந்த பட்டப்படிப்பு கூட உபயோகமற்றதாகிவிடும். இந்த பகுத்தறிவு மிகுந்திருப்பதே ஞானம் எனப்படும். உங்களது கோடாரியை கூர்மையாக்கிக் கொள்ளுங்கள். ஜான் என்ற மரவெட்டி ஐந்து ஆண்டுகள் ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்தான். ஆனால் அவனது சம்பளம் மட்டும் உயர்த்தப்படவே இல்லை. பில் என்பவனை அந்த கம்பெனி புதிதாக வேலைக்கு அமர்த்தி கொண்டது. ஆனால் அவனுக்கு ஒரு ஆண்டிற்குள் சம்பள உயர்வு கிடைத்தது. இந்த செய்கை ஜானுக்கு கோபத்தையும் வேதனையையும் ஏற்படுத்தியது. அதனால் அவன் தனது முதலாளியிடம் சென்று அது பற்றி பேசினான். முதலாளியோ, நீ ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் எவ்வளவு மரங்களை வெட்டி கொண்டு இருந்தாயோ அதே எண்ணிக்கை அளவிலான மரங்களை இன்னமும் வெட்டி கொண்டிருக்கிறாய். இது லாபத்தை எதிர்பார்த்து இயங்கும் ஒரு கம்பெனி. எனவே உனது உற்பத்தி திறன் உயர்ந்தால் உனது சம்பளத்தை உயர்த்துவதில் எங்களுக்கு சந்தோஷம்தான் என்றார். ஜான் திரும்ப சென்று அதிக நேரம் செலவழித்து பலம் கொண்ட மட்டும் வெட்டினான். இருந்தாலும் அவனால் அதற்கு மேல் மரங்களை வெட்ட முடியவில்லை. அவன் முதலாளியிடம் திரும்பி சென்று தனது பிரச்சனையை அவரிடம் சொன்னான். முதலாளி ஜானை பில்லிடம் போய் பேச சொன்னார். நானும் நீயும் அறியாத ஏதோ ஒன்றை பில் அறிந்து வைத்திருக்கலாம் என்று சொன்னார். ஜான் பில்லிடம் சென்று, உன்னால் எப்படி அதிக மரங்களை வெட்ட முடிகிறது என்று கேட்டான். பில் ஒவ்வொரு மரத்தை வெட்டிய உடனே இரண்டு நிமிடங்களுக்கு ஓய்வு எடுத்துக்கொண்டு தன் எனது கோடாரியை கூர்மைப்படுத்துவேன். உன்னுடைய கோடாரியை கடைசியாக எப்பொழுது கூர்மைப்படுத்தினாய் என்று கேட்டேன். இந்த கேள்வியால் ஜானுக்கு பொறி தட்டியது. அவனுக்கு பதில் கிடைத்தது. உங்களது கோடாரியை கடைசியாக எப்பொழுது கூர்மையாக்கினீர்கள் என்பதே எனது கேள்வியாகும். கடந்த கால பெருமையும் கல்வியும் இதையெல்லாம் செய்யாது. நாம் தொடர்ந்து கோடாரியை கூர்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உங்களது மனதிற்கு உணவளியுங்கள். நமது உடலுக்கும் ஒவ்வொரு நாளும் நல்ல உணவு தேவைப்படுவதைப் போல நமது மனதிற்கும் ஒவ்வொரு நாளும் நல்ல எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. மேலே சொல்லப்பட்ட வாக்கியத்தில் முக்கிய சொற்கள் நல்ல உணவு, நல்ல எண்ணங்கள் என்பதாகும். நமது உடலுக்கு நாம் மோசமான உணவையும் நமது மனதிற்கு தீய எண்ணங்களையும் தந்தால் நமது உடல்நிலையும் மனநிலையும் கெட்டுவிடும். நாம் வெற்றி பாதையில் செல்வதற்கு நமது மனதிற்கு நல்ல நம்பிக்கையை தூண்டும் விஷயங்களை தந்தாக வேண்டும். இடைவிடாத பயிற்சியாலும் அனுபவத்தாலும் நாம் கூடை பந்தாட்டத்தை ஆட பழகுவது போல் வெற்றி அடைவதற்கான வழிவகைகளை நாம் கற்றுக்கொள்ள முடியும். நமது அறிவே நமது பலமாகும். நமது அறிவே நமது பலமாகும் என்று தினம்தோறும் நாம் பலர் சொல்லி கேட்கிறோம். ஆனால் அது உண்மை இல்லை. அறிவு என்பது நாம் தெரிந்து வைத்திருக்கும் தகவல்களின் தொகுப்பு. இது உள்ளார்ந்த சக்தியாகும். இதனை சரியான முறையில் நாம் பயன்படுத்தும் போதுதான் இது நமது பலமாகிறது. படிக்க தெரியாத ஒரு நபருக்கும் படிக்க தெரிந்தும் படிக்காமல் இருக்கும் ஒரு நபருக்கும் என்ன வேறுபாடு உள்ளது? அதிக வேறுபாடு இல்லை. கற்பது என்பது உணவு உண்பது போன்றது. நீங்கள் எவ்வளவு சாப்பிடுகிறீர்கள் என்பது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் எவ்வளவு ஜீரணிக்கிறீர்கள் என்பதே பொருட்டாகும். அறிவு என்பது தேங்கியுள்ள உள்ளார்ந்த சக்தி. அதை நடைமுறை வாழ்வில் நல்ல முறையில் பயன்படுத்தும் போதுதான் உண்மையான சக்தியாகிறது. கல்வி பல வடிவங்களை கொண்டது. இது வெறும் மதிப்பெண்களும் பட்டம் பெறுவதும் அல்ல. கல்வி என்பது உங்களது திறமைகளை வளப்படுத்துவது, சுய கட்டுப்பாட்டை கற்பது, கேட்டு உணர்வது, எதையும் கற்றுக்கொள்ள விரும்புவது. நமது தசைகளைப் போல நமது மனமும் நாம் எவ்வளவு அதிகமாக அல்லது குறைவாக பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்து விரியவோ சுருங்கவோ செய்யும். கல்வியின் விலை அதிகம் என்று நீங்கள் கருதினால் அறியாமையை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். டெரிக் புக். நல்லதொரு கல்வி ஒருவருக்கு நேர்மறை எண்ணத்தையும் தன்னம்பிக்கையையும் தரும். நல்லதொரு கல்வி ஒரு உபயோகமான சேமிப்பு. விளையாட்டு வீரர்கள் இடைவிடாத பயிற்சியின் மூலம் தங்களுக்குள்ளே சக்தியை சேமித்து வைத்துக்கொண்டு தங்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் அந்த சக்தியை உபயோகித்துக் கொள்கிறார்கள்.
அவர்கள் தொடர்ந்து பயிற்சி செய்யவில்லை என்றால் அவர்களால் சக்தியை சேமித்து வைத்துக் கொள்ள முடியாது. நேர்மறை சிந்தனையாளர்களும் இந்த விளையாட்டு வீரர்கள் போலதான். நேர்மறை சிந்தனையாளர்கள் தங்களது மனதிற்கு தூயவற்றையும் சக்தி வாய்ந்தவற்றையும் நல்ல நல்லனவற்றையும் தினந்தோறும் இடைவிடாது கொடுத்து நல்ல மனப்பாங்கை சேமித்து வைத்துக் கொள்கிறார்கள். நாம் எல்லோரும் பிரச்சனைகளை சந்திக்கப் போகிறோம் என்பதையும் நாம் நல்லவித மனப்பாங்கை சேமித்து வைத்திருந்தால் நம்மால் அதை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும், இல்லாவிட்டால் பிரச்சனைகளே நம்மை ஆட்கொண்டு விடும் என்பதையும் அவர்கள் உணர்ந்துள்ளார்கள். நேர்மறை சிந்தனையாளர்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. அவர்கள் வாழ்க்கையை கண்மூடித்தனமாக நடத்துவதில்லை. தங்களது பலவீனங்களை அறிந்திருந்தாலும் தங்களது பலங்களின் மேல் முழு கவனம் செலுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுபவர்கள் அவர்கள். மாறாக தோல்வி அடைந்தவர்களோ தங்களது பலங்களை அறிந்திருந்தாலும் தங்களது பலவீனங்களின் மேல் கவனம் செலுத்துபவர்களாகும். படிநிலை ஐந்து, உங்களுக்கென்று ஒரு உயர்ந்த சுயமதிப்பை வளர்த்து கொள்ளுங்கள்.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
சுயமதிப்பு என்றால் என்ன? செல்ஃப் எஸ்டீம்.
பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கதைப்போமா வித் ஆர்ஜி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சுயமதிப்பு என்பது நம்மை பற்றி நாம் எப்படி உணர்கிறோம் என்பதே ஆகும்.
Thank you.
நமக்குள் நாம் நன்றாக இருக்கிறோம் என்று எண்ணினால் நமது செயல்களும் உயர்வானதாக இருக்கும். நமது வீட்டிலும் வேலையிலும் நமது உறவு முறை சீராகிறது. இந்த உலகமே அழகாக தெரிகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? நமது உணர்வுக்கும் நமது நடத்தைக்கும் நேரடியான தொடர்பு இருப்பதே காரணம். எப்படி நாம் நமது சுயமதிப்பினை வளர்த்து கொள்வது? நீங்கள் ஒரு உயர்ந்த சுயமதிப்பினை விரைவாக வளர்த்து கொள்ள விரும்பினால் முதலில் உங்களுக்கு எந்த வகையிலும் பிரதிபலன் செய்ய முடியாதவர்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள். சில வருடங்களுக்கு முன்பு சிறை கைதிகளுக்கு மனப்பாங்கையும் சுயமதிப்பையும் பற்றி கற்றுத்தர முடிவு செய்தேன். ஆரம்பித்த ஒரு சில வாரங்களில் எத்தனையோ வருடங்களாக நான் கற்றுக்கொண்டிருந்ததை விட அதிகம் கற்றுக்கொண்டேன். இரண்டு வாரங்கள் எனது வகுப்பில் பங்கெடுத்து கொண்ட சிறைவாசிகளில் ஒருவன் என்னை நிறுத்தி, சிவா, உங்களிடம் நான் பேச விரும்புகிறேன். ஒரு சில வாரங்களில் என்னை சிறையிலிருந்து விடுவித்து விடப் போகிறார்கள் என்றான். அப்போது நான் அவனிடம் மனப்பாங்கு வளர்ச்சி வகுப்பின் மூலம் நீ என்ன கற்றுக்கொண்டாய் என்று நான் கேட்டேன். அவன் சிறிது நேரம் சிந்தித்துவிட்டு பிறகு தன்னை பற்றி நல்லபடியாக உணர்வதாக சொன்னான். நல்லது என்று நீ சொல்வது எனக்கு எதையும் உணர்த்தவில்லை. ஆகவே உனது நடத்தையில் எது மாறியுள்ளது என்று குறிப்பிட்டு என்னிடம் சொல் என்றான். நடத்தையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதுதான் உண்மையான கல்வி என்று நான் கருதுகிறேன். நான் இந்த வகுப்பை தொடங்கியதிலிருந்து தினம்தோறும் அவன் பைபிள் படிப்பதாக என்னிடம் கூறினான். பைபிளை படிப்பதால் அவனுக்கு என்ன கிடைத்தது என்று அவனிடம் நான் கேட்டேன். அதற்கு அவன் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு தன்னிடத்திலும் மற்றவர்களிடத்திலும் அன்பாகவும் நட்பாகவும் இருக்க முடிவதாக கூறினான். அதற்கு நான், நல்லது, ஆனால் எல்லாவற்றையும் விட முக்கியமாக நீ சிறைச்சாலையை விட்டு போனவுடன் என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டேன். சமுதாயத்திற்கு தன் பங்களிப்பை தரும் ஒரு குடிமகனாவதற்கு முயற்சிக்கப் போவதாக என்னிடம் சொன்னான்.
நான் மறுபடியும் அதே கேள்வியை கேட்டேன். அதற்கு அவனும் அதே பதிலை தந்தான். நான் மூன்றாவது முறையாக அவனிடம், நீ சிறைசாலையை விட்டு போனவுடன் என்ன செய்ய போகிறாய் என்று அதே கேள்வியை மீண்டும் கேட்டேன். நிச்சயமாக இந்த முறை அவனிடம் வேறு ஏதாவது பதிலை நான் எதிர்பார்த்தேன். அப்போது அவன் கோபமான குரலில்,
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.